இப்ப சீமான் ஐயா என்ன பண்ணிட்டு இருக்காரு? அவரும் ஓட்டுக்காக தானே ட்ரை பண்றாரு. இல்ல வந்து அவரு அவங்க தொண்டர்கள் உட்பட எல்லாரும் டீ விக்க வந்துட்டாங்க, டீ விக்க, டீ விக்க, ஏன்டா டீ விக்கிறீங்க அப்படின்னு. நான் இப்போ ஒண்ணு சொல்றேன், டீ விக்கன்றது டீயாவது விக்கிறோம், டீ நல்லபடியா செஞ்சு கொடுத்து விக்கிறோன்னே வச்சுக்கோங்க. நீங்க என்ன பண்றீங்க? ஏன் டீக்கா, ஏன் டீக்கா அக்கா, ஏன் டீக்கா குடுத்துருங்க அக்கா, அக்கா ஏன் டீக்கா, அக்கா ஏன் டீக்கா அப்படின்ற மாதிரி இருக்கு உங்க கட்சி பேர். டிவிகேவை கிண்டல் பண்ற நீங்க நாம் தமிழர் கட்சி என்டிகேவை பாத்துக்கோங்க திருப்பி. அதாவது டீ விக்கிறது தப்பு இல்லை, இது கெஞ்சுறது, பிச்சை கேட்கறது தேவையாது. எதுக்கு சுரண்டணும், அப்புறம் எதுக்கு வாங்கி கட்டிக்கணும்? வந்தோமா, தமிழ் தேசியத்தை பத்தி பேசணுமா, மக்களை முடிஞ்ச அளவு கவர்ந்தோமா, ஓட்டு கிடைக்குதா வாங்கணுமா, இல்ல மத்ததை வாங்கணுமா, போயிட்டே இருந்தோமான்னு இருங்க. தேவையில்லாம இவங்களை தொட்டு தலை மேல மண்ணை வாரி போட்டுக்காதீங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். என்னுடைய காட்டம் என்ன தெரியுமா? சீமான் ஐயா மேல மட்டும் நான் சொல்றேன், மத்தவங்க யாரையுமே நான் பேச, இந்த சாட்டை பத்தி நான் பேச விரும்பல. சீமான் ஐயா மேல தமிழ் தேசியம், மண்ணின் உரிமை, மண் வளம் காக்கணும், இயற்கை வளம் காக்கணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்கல்ல, உங்க தமிழ்ல இவ்வளவு கேவலமான வார்த்தைகள், நாயே, பேயே, பிசாசு, அதெல்லாம் எங்க இருந்து வருது? நானும் 10வது வரைக்கும் தமிழ் மீடியம் படிச்சவதான். எங்க வீட்டுல இருக்கிற பிள்ளைகளே வாடா போடான்னு பேச விடாம நாங்க பாத்துப்போம். வாடா போடா வாடி போடின்னு பேசாம. அது தமிழோட அழகு. நாயே பேயன்னு பேசுறதா தமிழோட அழகு? அடுத்தது பாத்தீங்கன்னா, சரி இயற்கை வளத்துக்கு வருவோம். உங்க வீட்டுல பிள்ளைங்க, 2 பிள்ளைங்க அமெரிக்கன் ஸ்கூல்ல படிக்கிறாங்க. அதுல வந்து உங்க சேனலுக்கே சப்போர்ட் பண்ற ஒருத்தர் வந்து ஃபர்ஸ்ட் பெரிய பையன் வந்து உங்க பையனே இல்ல, ஏதோ அக்கா பையன், அவங்க அக்கா பையன், உங்க அக்கா பையன் சொல்லி அவரை வந்து அமெரிக்கன் ஸ்கூல்ல தான் ஆல்ரெடி படிச்சவர், அதனால அங்க அமெரிக்கன். இப்ப உங்க புள்ள எங்க படிக்கிறாரு? இவரும் அமெரிக்கன் ஸ்கூல் தானே படிக்கிறாரு. 2 பேருக்கும் 25 லட்சம் 25 லட்சம் ஆமே ஃபீஸ். எங்க இருந்து வந்துச்சு 25 லட்சம்? சாதாரண மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல சேர்க்க வேண்டியதானே உங்க பிள்ளைய? சரி, அவருக்கு அந்த பழக்கம், அமெரிக்கன் ஸ்கூல்ல படிச்ச பழக்கம், அதனால இங்கே அமெரிக்கன் ஸ்கூல்ல சேர்த்தீங்க நீங்க வளர்க்கறதால. இப்போ உங்க பிள்ளைய நீங்க அமெரிக்கன் ஸ்கூல்ல ஏன் சேர்க்கணும்? சாதாரண மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்கு அனுப்ப வேண்டியது தானே. சரி, உங்களுக்கு எதுக்கு 2 கோடி ரூபாய் காரு? 2 கோடிக்கு காசு என்ன கணக்கு காட்ட முடியுமா? உங்களுக்கு எதுக்கு அவ்வளவு பெரிய வீடு, 2 லட்சம் ரூபாய் வாடகை? சாதாரண வீட்டுல மண் குடிசை, சாதாரண ஓலை குடிசை, மண் வளம் காக்க, இயற்கை வளம் காக்க, இயற்கை காத்து சுவாசிக்க ஏசி எல்லாம் எதுக்கு? காற்று மாசு தானே. போன் எதுக்கு யூஸ் பண்றீங்க? அதுவும் ஒலி மாசு தானே. நார்மல் ஷர்ட், இந்த அடிடாஸ் எல்லாம் ஏன் ட்ரெஸ் யூஸ் பண்றீங்க? அதுவும் மண் மாசு தானே. அதுக்கு நீங்க பருத்தி துணிகளை வாங்கி வேஷ்டி சட்டை, பருத்தி சட்டைகள், பருத்தி வேஷ்டிகள் உடுத்த வேண்டியது தானே. உங்க மக்களுக்கும் அதே சொல்லித்தர வேண்டியது தானே. தான் முதல்ல ஒழுங்கா இருக்கணும், அதுக்கு அடுத்து அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணணும். தான் ஒழுங்கு இல்ல, ஆனா அடுத்தவங்க எல்லாம் வந்து கரெக்டா இருக்கணும்னு சொல்றது எந்த வகையில நியாயம்?